கட்சி தலைவரை பாராட்ட வரவில்லை தமிழகத்தின் ஒரு தந்தையை பாராட்ட வந்திருக்கிறோம் தந்தை என்று சொன்னால் அது ஒரு கெட்ட வார்த்தை அல்லது இந்தியில தான் போடுறாங்க இந்தியை இருக்காரு ஒரு மலை அவர் காவல் அதிகாரியாவே இருந்திருக்கலாம் யாருமே சொல்லல சாக்கோபார் தான் சொன்னான் அனைவருக்கும் வணக்கம் அமைச்சர் பாபு ஒரு நாள் என்னை அழைத்து ஆறாம் தேதி மாலை உங்கள் டைரியில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்ன விஷயம் என்று சொன்னேன் சொல்கிறேன் என்று சொன்னார்கள் ஏன்னால் அவர் சொன்ன பிறகு தட்ட முடியாது ஆறாம் தேதி குறித்து வைத்துக் கொண்டோம் இன்றைக்கு காலை ஏழு மணிக்கு வந்து விடுங்கள் என்று சொன்னார் வந்து விட்டோம் ஆனால் அவரை இந்த மேடையில் நீதிபதிகளை அறிமுகம் பண்ணும்போது ஒன்று சொன்னார் நீதி அரசர்கள் ஒரு கட்சித் தலைவரை பாராட்டுவதற்காக ஒருபோது இப்படிப்பட்ட பார்த்ததில்லை என்று சொன்னார் நாங்கள் கட்சி தலைவரை பாராட்ட வரவில்லை தமிழகத்தின் ஒரு தந்தையை பாராட்ட வந்திருக்கிறோம் தந்தை என்று சொன்னால் அது ஒரு கெட்ட வார்த்தை அல்ல தமிழக மக்கள் இன்றைக்கு ஏன் அவரை தந்தை என்றோ அப்பா என்றோ அழைக்க வேண்டும் என்று சில முன் உதாரணங்களை நீதிபதி அக்பர் அலி சொன்னார்கள் நான் அதை இன்னும் கொஞ்சம் பார்த்து சொல்ல வருகிறேன் இன்றைக்கு மணிமேகலை காவியம் படித்திருப்பீர்கள் சிலப்பதிகாரத்துடைய மாதவியுடைய பெண் புத மதத்தை எடுத்துக்கொண்டார்கள் மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு சேவையை பாராட்டி சொல்கிறார்கள் அவர் சொன்ன சிறிய வழி உயிர் கொடுத்து உண்டி உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் யார் ஒருத்தருக்கு உணவு கொடுக்கிறார்களோ அவர் உயிரை கொடுத்தவர்கள் நாம் உயிரை கொடுப்பதற்கு யாரை நாம் வாழ்த்துகிறோம் யாரை தினசரி நாம் பிரார்த்திக்கிறோம் அதே போல் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எம் மாணவர்கள் மூன்று வயதிலிருந்து பதினாலு வயது வரை அவளுக்கு மதிய உணவு போதாது காலை உணவும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு காலை உணவு திட்டத்தை அவர் அறிவித்தார்கள் நான் கடந்த பத்து வருடமாக அனைத்து முதலமைச்சரிடமும் நான் ஒரு மனு கொடுப்பேன் மதிய உணவு திட்டத்தை எல்லாரும் வரவேற்கிறார்கள் அந்த திட்டம் இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்த போது பலர் கேலி செய்தார்கள் ஆனால் இன்றைக்கு உலகமே வியக்கக்கூடிய ஒரு மதிய உணவு திட்டம் தமிழகத்திலே இருக்கிறது இந்த திட்டம் மிகப்பெரிய அளவிலே விரிவுபடுத்தப்பட்டு அதில் கணக்கில் சேர்த்து கொள்ளாத குழந்தைகளே இல்லை தானால் விரும்பினால் உரிய எல்லோருக்கும் உணவு அளிக்கக்கூடிய மதிய உணவு இருக்கிறது இதை பார்த்து உச்ச ஒரு உத்தரவு போட்டார்கள் அனைத்து மாநில அரசுகளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மதிய உணவு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார் ஒரு சிறிய திட்டமாக ஆரம்பித்து மிகப்பெரிய வடிவம் எடுத்து இந்தியாவிலே அனைத்து குழந்தைகளும் மதிய உணவு உட்கொள்கிறார்கள் என்றால் அது தமிழ்நாட்டினால் தான் அந்த திட்டத்தை மதிய உணவு வரை ஒரு மாணவன் எப்படி காத்திருப்பான் பெற்றோர்கள் வேலைக்கு சென்று விடுகிறார்கள் காலையிலே சமைப்பதற்கு நேரமில்லை கையிலே ஒரு சிறிய காசை கொடுத்துவிட்டு போய்விடுகிறார்கள் ஆனால் அவன் பள்ளிக்கு வர வேண்டும் பாடம் கற்பி கேட்க வேண்டும் பாடத்திலே சிறப்பு பெற வேண்டும் என்றெல்லாம் சொன்னால் அவன் பசித்த வயருடன் எப்படி பாடத்தை கேட்பான் என்ற கேள்வி இந்த கேள்வியை நான் பல முதலமைச்சரிடம் மனுவாக கொடுத்தேன் காலை உணவு திட்டத்தை கொண்டு வாருங்கள் எல்லாருக்கும் சொல்லி பார்த்தோம் முதலிலே நீதி பற்றாக்குறை என்று சொன்னார்கள் அது சாத்தியமில்லை என்று சொன்னார்கள் ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே சாத்தியம் இருக்க என்றால் தமிழகத்திலே மாணவர்கள் காலையிலும் உணவு அழிக்கக்கூடிய ஒரு பெரிய நெஞ்சம் அவரை அப்பா என்று அழைத்தால் என்ன தவறு ஏன் சில பேருக்கு அந்த வார்த்தையை கேட்டால் கசப்பாக இருக்கிறது நான் சொல்ல மாட்டேன் நீ சொல்ல வேண்டாம் உன் பிள்ளைகள் சொல்வார்கள் உன் பேரன்கள் சொல்வார்கள் அப்பா என்று சொல்வார்கள் கடவுளை ஆயிரத்தி எட்டு பேர் வைத்து அழைக்கிறோம் சகஸ்ரநாமம் என்று சொல்வார்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை உணவு அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை மிகப்பெரிய பொருட்சுமையுடன் செய்கிறார்கள் என்றால் அவரை எப்படி வேண்டுமானாலும் எழுக்கலாம் ஏன் அப்பா மட்டுமல்ல இன்றைக்கு அந்த பிரச்சனையை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால் ஒரு கருத்தியல் ரீதியாக பார்க்கிறேன் தமிழ்நாட்டில் இன்றைக்கு காலை உணவு திட்டம் இந்தியாவில் எங்கேயும் கிடையாது தமிழ்நாட்டிலே இருக்கிறது சில காலத்திலே இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் அதை பின்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் பின்பற்றுகிறார்களோ இல்லையோ இந்த மாநிலத்திலே இருக்கிறது இன்றைக்கு நம்முடைய மாநிலத்திலே மதிய உணவு திட்டத்திலே மூன்று முட்டைகள் போடுகிறோம் வாரத்தில் ஐந்து நாள் வேலை என்றால் மூன்று நாள் குழந்தைகள் உணவு முட்டையை சேர்த்துக் கொள்கிறார்கள் பக்கத்து மாநிலத்தை பாருங்கள் மத்திய பிரதேசத்திலே முட்டை கொடுத்துவதை நிறுத்திவிட்டார்கள் கர்நாடகத்திலே முட்டை கொடுத்துவதை நிறுத்தினார்கள் மறுபடியும் கொடுத்தார்கள் இப்பொழுது நிறுத்திவிட்டார்கள் காரணம் என்னவென்றால் எல்லாம் பெற்றோர்களில் பெரும்பான்மையானவர்கள் சைவம் என்று சொல்கிறார்கள் அது உண்மையல்ல மத்திய பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் தொகைப்படி ஐம்பத்தோரு சதவீதம் அவர்கள் அசைவம் சாப்பிடுவார்கள் தான் ஆனால் இன்றைக்கு காவி கொள்கை ஒரு தேசம் ஒரு தேர்தல் மட்டுமல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு மொழி பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒரு உணவு அப்புறம் ஒரு தலைவர் தான் இருப்பார் அந்த ஒரு தலைவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும் தனக்கு தானே முடிசூட்டிக் கொள்ள ஒரு தலைவர் தயாராகி வருகிறார் ஆனால் தமிழக மக்களை பாராட்ட வேண்டும் கேரள மக்களை பாராட்ட வேண்டும் கடந்த தேர்தலிலே எட்டு முறை தமிழகத்துக்கு வந்தார் எப்படியாவது தமிழகத்தை மீட்டு விடுவோம் எப்படியாவது தென் மாநிலங்களை அணைத்து விடுவோம் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள் அப்படி ஒரு பிரச்சாரம் செய்யும்பொழுது நம்முடைய சௌந்தர பாண்டியனார் அங்காடி பாண்டிபஜாரில் ஒரு திறந்த வாகனத்திலே அவர் வருகிறார் இப்போ எல்லாமே ஹிந்தி வந்தாச்சு சட்டங்கள் தான் போடுறாங்க அவங்க பேசக்கூடிய இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் இங்கே இருக்கார் ஒரு மலை அவர் காவல் அதிகாரியாகவே இருந்திருக்கலாம் போல இருக்கு ஏன்னால் இப்போ வந்து என்ன சொல்கிறார் தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு மாணவர்களுக்கு ஒரு மொழியை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று சொல்கிறாரு ஏன் தமிழகத்தில் மக் எல்லா மாணவர்களையும் பள்ளிக்கு வருவதற்காக காலை உணவு அளிக்கிறோமே அதை பாராட்டுவதற்கு உங்களுக்கு மனசே கிடையாது தமிழகத்திலே மற்ற மாநிலங்களை விட அதிகமாக மாணவர்கள் பள்ளியிலே வருகிறார்கள் என்றால் அது தமிழகம் கேரளாவுக்கு அடுத்தது தமிழகம் தான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார்களே அதுக்கு பாராட்டு மனசாக வராது ஆனால் எதற்காக வருகிறார்களா இந்தி படிக்க வேண்டும் இந்தி மொழியை தெளிக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய கூட்டம் வீடு வீடாக கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க அவங்க எப்பயுமே ஒரு மிஸ்டு கால் கட்சி தான் கையெழுத்து போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் இப்படி ஒரு கையெழுத்து இப்படி ஒரு கையெழுத்து போட்டுக்கலாம் அதை பற்றி ஆட்சேபர் இல்லை இது ஒரு கொள்கை பிரச்சனை இந்த கொள்கை பிரச்சனையிலே மும்மொழி திட்டமா இருமொழி திட்டமா என்றால் தமிழ்நாடு டாக்டர் அண்ணா அவர் இருந்து ஒரு இருமொழி கொள்கை என்பதை நாம் விட்டோம் அதை மாறுவதற்கு இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்த பின்னணியில் தான் இருக்கிறார்கள் ரெண்டே ரெண்டு கட்சி மாத்திரம் ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கக்கூடியவர்களுக்கு பெரிய வா ஊடகங்களிலே பெரிய பலமான பிரச்சாரம் நடக்கிறது இந்த மோடி அவர்கள் பிறந்த வாகனத்திலே வரும்பொழுது ஒரு ஒரு கோஷம் போடுறார் தமிழ்நாட்டில் ஏதோ கோஷம் போடுறது புரியும் ஒருத்தவங்க சொல்கிறாங்க நீங்கள் வந்து ஹிந்தி படித்தா தான் பானிபூரி வாங்கலான்னு ரூபா நோட்டு கிட்டே போகிறோம் ஒருத்தர் கோஷம் போடுறார் ஆப்கி பார் ஆப்கி பார்னால் நமக்கு சார் சவ் பார் என்றால் நானூறு சார் சவ் நாலு நூறு ஆனால் அங்கே பக்கத்தில் எல்லாம் நிறைய ஐஸ்கிரீம் கிடையாது ஒருத்தன் சார் சவ் பார்னா எல்லோரும் ஆப்கி பார் அப்படின்னா அத்தை வந்து சொல்கிறான் சாக்கோ பார்னா அவனுக்கு பார் தான் மைண்டில் சாக்கோ சாக்கோபார் சொன்னோம் பதினஞ்சு நிமிஷம் யாருமே பார் சொல்லலை சாக்கோபார் தான் சொன்னான் தமிழ்நாடு மக்கள் சாக்கோபார் கொடுத்து அந்த கட்சியை மைனாரிட்டி அரசாக மாற்றியதற்கு மக்களை நாம் பாராட்ட வேண்டும் நானூறு என்று கூச்சலிட்டீர்களே உங்களுக்கு இன்னைக்கு இரநூத்தி நாற்பது கூட இல்லாத நிலைமை இருக்கிறது அதற்காக பாராட்ட வேண்டும் நாற்பது நமதே என்று சொன்னார்கள் நமது முதலமைச்சர் அவர்கள் ஆனால் நாற்பதையும் பெற்றாலும் சில பேருக்கு வைத்தறிச்சல் ஆனால் உண்மையில் என்று சொல்கிறேன் என்றால் இந்தியாவிலே ஒரு கூட்டாட்சி இருக்கிறது என்றால் அந்த கூட்டாட்சி எதிர்கட்சிகளுடைய எண்ணிக்கை அடிப்படையில் தான் இன்றைக்கு இங்கே நிலைத்தையெல்லாம் மக்களவையில் செய்ய முடியாது என்ற சூழ்நிலையை உருவாக்கியதற்காக மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் அந்த மக்களை அணிதிரட்டி நாற்பதும் நமது தான் உங்களுக்கு மைனாரிட்டி அரசு தான் என்று சொல்ல வைத்த நமது முதலமைச்சருக்கு நன்றி சொல்லி வைரமுத்து கூட அவர் சொன்னார்கள் இன்றைக்கு பல முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள் எதிர்கட்சி சேர்ந்த முதலமைச்சர் இருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசுடைய மக்கள் விரோத கொள்கையை தொடர்ந்து திடமாக நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நமது முதலமைச்சர் அவர்கள் தான் அதை சொல்லிலும் செயலிலும் காட்டி வருகிறார்கள் நாம் இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் கூட்டம் என்று நான் இதை கருதவில்லை அடுத்து வரக்கூடிய தேர்தலிலே நிச்சயமாக திராவிட அரசு காக்கப்பட வேண்டும் அதன் தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் மத்திய பிரதேசத்திலே முட்டையை வாபஸ் பெற்று விட்டார்கள் கர்நாடகத்திலே முட்டையை வாபஸ் பெற்றுவிட்டார்கள் தமிழகத்திலே ஏனென்றால் உணவு என்பது மக்களுடைய உரிமை லட்சத்தீவு என்பது ஒரு சின்ன ஒரு சின்ன தீவு மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைச்சராக இருக்கிறது யூனியன் டெரிட்டரி என்று சொல்வார்கள் ஒன்றிய அரசு கட்டுப்பட்டவர் ஒரு சின்ன இடம் அங்கே மாணவர்களுக்கு தினசரி ம மதிய உணவிலே பாலும் கரியும் கொடுத்தார்கள் அதற்காக சில பால் பண்ணைகள் வைத்திருந்தார்கள் இந்த காவிய அரசு அதி அதிவிற்கு வந்தவுடன் அந்த பண்ணையெல்லாம் மூடிவிட்டார்கள் கேட்டால் பொருளாதாரம் என்று சொல்லிவிட்டார்கள் மாணவனுக்கு பால் மறுக்கப்பட்டது அங்கே இறைச்சி மறுக்கப்பட்டது இதை எதிர்த்து ஒருவர் உச்ச வழக்கு தொடுத்தார் அந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டார்கள் மாநில அரசின் கொள்கையில் நாங்கள் தலைமையாக விரும்பவில்லை என்று சொன்னார்கள் எது மாநில அரசு கொள்கை மாணவர்களுக்கு சத்துணவை மறுப்பதா இல்லை மாணவர்களுடைய ஊட்டச்சத்தை கொடுக்க வேண்டும் என்று அரசமைப்பு சட்டத்திலே நாற்பத்தி நாலாவது பிரிவில் இருக்கிறதே அதே மறுப்பதா நான் அந்த நீதிபதி ஒரு நாள் கேட்டேன் அவர் எனக்கு நண்பர்தான் நீங்கள் வந்து வங்காளத்திலிருந்து வருகிறீர்கள் வங்காள அரசு மீன் சாப்பிடக்கூடாது என்று சொன்னால் தடை கொடுப்பீர்களா மாட்டீர்களா என்று கேட்டேன் அவருக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது நாங்கள் இப்பொழுதுதான் கற்றுக்கொண்டு வருகிறோம் அப்போ நான் சொன்னேன் தமிழ்நாட்டிலே குழந்தை சாவு இன்றைக்கு இல்லை என்ற சூழ்நிலை உருவாகியிருக்கிறது ஊட்டச்சத்து இல்லாமல் பல நோய்களிலே அவர்கள் அவதிப்படுவது இன்றைக்கு குறைந்திருக்கிறது அந்த அந்த புள்ளிவர்கத்தை எல்லாம் நான் நம்ம வருகை இன்றைக்கு தமிழ்நாட்டை பார்ப்பதற்கு பல வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள் சுற்றி பார்ப்பதற்கல்ல இந்த ஊட்டச்சத்து இந்த திட்டம் எப்படி செயல்படுகிறது என்பதை பார்க்கிறார்கள் பள்ளிக்கூடத்திலே நேரில் போய் பார்க்கிறார்கள் மாணவர்கள் எப்படி அவருடைய உடல்நலம் பெறுகிறது என்பதை பார்க்கிறார்கள் உடல் நலம் மட்டுமல்ல அவருடைய உள்ளமும் நலம் பெற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு கல்வியிலே மிக முக்கியமான சூழ்நிலையிலே மும்மொழிக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நாங்கள் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை நீங்கள் நிதியை மறுத்தாலும் பரவாயில்லை நாங்கள் இருமொழி கொள்கை என்றுதான் சொல்கிறார்கள் அதை நாம் பாராட்டுவதற்கு நமக்கு மனசு வேண்டும் பாராட்டுவதற்கு மனசு இல்லாதவர்கள் சொல்கிறார்கள் அப்பா என்று இவர்கள் போய் கூப்பிடுகிறார் உங்களுக்கு என்ன போச்சு கூப்பிடுபவர்கள் கூப்பிடுகிறார் நான் கூட தெருவில் போகும்போது நம்ம ஊரில் எல்லோரும் என்ன சோ அண்ணான்னு கூப்பிடுவாங்க ஆனால் தலையில் இன்றைக்கி வெள்ள மூடி இருக்குது அப்பானு கூப்பிட முடியாது தெரியாது தாத்தான்னு கூப்பிடுவார் அண்ணனுக்கு அடுத்தது தாத்தா தான் ஆனால் நமது முதல்வர் அப்பாவாகவே இருக்கட்டும் என்று நான் சொல்லிவிடுகிறேன் எனக்கு அவரை கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக தெரியும் அவர் கல்லூரி மாணவராக இருக்கும்போது தெரியும் நான் வேறு வேறு அரசியல் இயக்கத்தில் இருந்தாலும் நாங்கள் ஒரு ஒருவரே அறிந்து கொண்டிருந்தோம் அவர் மிசா சிறையில் இருந்தபோது அந்த இஸ்மாயில் ஆணையத்திலே நான் ஆஜராகி வாதாடி இருக்கிறேன் அவர்களையெல்லாம் கொடுமைப்படுத்தியதையெல்லாம் நான் பட்டியலிட்டு அந்த ஆணையம் அதை ஏற்றுக்கொண்டு அறிக்கையிலே கொடுவில் இருக்கிறார்கள் அறிக்கையிலே நமது முதல்வரை காயப்படுத்திய அந்த சிறை அதிகாரிகளை தண்டிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தாலும் அதற்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்கள் அவளுக்கு பதவி கொடுத்து அவளுடைய சின்ன நச்சரிப்பையெல்லாம் தீர்த்து கொண்டார்கள் ஒரு அறிக்கை உயர் நீதிமன்ற நீதிபதி அறிக்கை அதை இன்றைக்கு தூசியை படுபதிந்து ஒரு நாம் பார்க்கிறேன் பின்னால் அவர் நகரத்தந்தையாக பொழுது சென்னையிலே பல இடங்களிலே மேம்பாலம் பார்த்திருப்பீர்கள் அதற்கு குறை சொல்லி ஒரு வழக்கு போட்டார்கள் கைது செய்ய முயற்சி செய்தார்கள் முன்பிணைக்காக நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜரானோம் அந்த நீதிபதியிடம் நான் சொன்னேன் எங்களை பார்த்து இந்த மேம்பாலம் ஊழல் என்று சொல்கிறார்கள் தினசரி அவர்கள் வச்சிக்கூடிய போயஸ் தோட்டத்திலிருந்து அந்த மேம்பாலம் வழியாக தான் போகிறார்கள் ஆக அரசியலிலே காழ்ப்புணர்வு என்பது அரசியலிலே தங்களுக்கு பிடிக்காதவர்களெல்லாம் எதிர்ப்பது என்பது ஒரு நாகரிகமாக மாறிக்கொண்டவர்களை பார்க்கிறோம் இரண்டரை சதவீதம் ஓட்டு வாங்காத ஒரு கட்சி எத்தனை குரல்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு எத்தனை ஊடக பலம் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க ஒரு சாதாரண கார்ட்டூன் ஒரு கேலி சித்திரம் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிலே சென்றவர்கள் ஆவணம் இல்லாமல் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் ஆவணம் அவர்கள் திருட செல்லவில்லை கொள்ளையடிக்க செல்லவில்லை இங்கே வேலை செய்ய தன்னார்கள் தமிழிலே ஒரு கூற்று உண்டு திரைக்கடல் தேடி தேவிரவன் தேடு என்று கடலை காண்டும் நீ போய் திரைவரம் தேட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்படி போனார்கள் அவரை திருப்பி அனுப்பி விடலாம் மெக்சிகோ நாட்டில் அனுப்பினார்கள் கொலம்பியா பல நாடுகளே அனுப்பினார்கள் ஆனால் நமது நாட்டிலே ஒரு சரக்கு விமானத்தில் விமானப்படை விமானத்தில் மரச் பலகைகளை உட்கார்த்து வைத்து இரும்பு சங்கிலிகளால் கையையும் காலையும் கட்டிவிட்டு நடுகிறவிலே அமிர்தசரஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய விமானத்தளத்திலே கொண்டு இறக்குகிறார்கள் அவர்களுக்கு ஏன் கைவிலங்கு போட்டீர்கள் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறார்கள் எந்த மனிதனுக்கும் கை போடக்கூடாது என்று இதை ஒரே கேள்வி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறார்கள் அது அந்த நாட்டுடைய நடைமுறை என்று சொல்கிறார் அந்த நாட்டில் என்ன நடைமுறை என்றான இந்தியனையும் மனிதனாக நடத்த வேண்டும் என்று ஏன் குரல் எழுப்பவில்லை என்று சொல்கிறார் இதைத்தான் அந்த விகடன் பத்திரிகை போட்ட கருத்து படம் விளக்குகிறது இவர் கையிலும் காலிலும் சிலங்கு போட்டு உட்கார்ந்திருக்கிறார் அங்கே குடியரசுத் தலைவர் ட்ரம்ப் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கார் ஒரு சிறிய கருத்து ஒரு கருத்து படம் பல்வேறு கருத்துக்களை உருவாக்க முடியும் பல்வேறு சிந்தனைகளை உருவாக்க முடியும் இதை பார்த்து அச்சமுட்ட நம்முடைய ஆட்சியாளர்கள் அந்த கருத்து படத்தை தடை செய்கிறார்கள் வலைத்தளத்தை அவர்கள் முடக்கி வைக்க பார்க்கிறார்கள் அந்த பத்திரிகையின் மீது வழக்கு தொடர முயற்சிக்கிறார்கள் ஒரு கருத்து படம் உங்களை இத்தளவுக்கு அச்சலம் பெறும் என்று சொன்னால் நீங்கள் கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத கொள்கையெல்லாம் எதிர்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் தான் அவங்க மேலே எவ்வளோ காழ்ப்புணர்வு எப்படியாவது நசிக்க விட மாட்டோமா எப்படியாவது மாற்றி விட மாட்டோமா என்ற முயற்சி செய்கிறார்கள் அந்த முயற்சி என்றைக்கும் வெல்லாது ஏனென்றால் அவர் தமிழகத்தின் அப்பா என்று வாழ்த்து விடுபவர்